சரிடா ராஜேஷ், இந்த கல்யாணத்துல எல்லாத்துக்குமே முழு சந்தோஷம். உன்னை மற்ற விஷயங்களை பத்தி பேசி முடிவு பண்ணிடலாமா? நிச்சயத்துக்கு நாள் குறிச்சிடலாம், அப்புறம் மற்ற காரியங்களையெல்லாம் அப்புறம் பார்க்கலாம்.
சரிடா நண்பா, நீ எப்படி சொல்றியோ அதே மாதிரி பண்ணிக்கலாம். முதல்ல இந்த மாசத்துலயே ஒரு நல்ல நாளா பார்த்து நிச்சயத்தை முடிவு பண்ணி நிச்சயத்தை முடிச்சிருங்க. அப்புறம் கல்யாணம் எல்லாம் உங்க சௌரியம் போல வச்சுக்கோங்க. என்ன நான் சொல்றது, இன்னொரு பத்து நாள்லயே நல்ல நாளா இருக்குது, அந்த நாள்லயே நிச்சயத்தை பண்ணிட்டீங்கனாலும் கூட சரி.
அதுவும் சரித்தானுங்க. ஆவணி இருபதாம் தேதி நல்ல நாள் இருக்குது, அன்னைக்கே நிச்சயத்தை வச்சுக்கலாங்களா?
ஓ பின்னையும் இந்த மாசத்துல வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இன்னும் பத்து நாள் தான் இருக்குது, வச்சுட்டா கிடக்குது. அப்புறம் கல்யாணத்தையும் கூட மெதுவாக இன்னொரு ரெண்டு மூணு மாதம் போய் பத்திரிக்கையெல்லாம் அடித்து அப்புறம் மெதுவாக பண்ணிக்கலாம்.
ஆமாண்டா நண்பா, அப்படின்னா ஆவணி இருபதாம் தேதியே நிச்சயத்தை வச்சிடலாம். அப்புறம் மற்ற காரியங்களையெல்லாம் அப்புறம் பத்திரிக்கை அடிச்சுட்டு அப்புறம் கல்யாண தேதியெல்லாம் அப்புறம் முடிவு பண்ணிக்கலாம். ஏன்?
சரிடா ராஜேஷ், ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
என்ன மலர்மா, இதில் உங்க ரெண்டு பேர்த்துக்கும் விருப்பம் தானோ? வர்ற இருபதாம் தேதி நிச்சயத்தை வச்சுக்கலாமா?
சரிங்கப்பா, உங்கள் விருப்பம்.
ஏனுங்க மாப்பிள்ள, நீங்க என்ன சொல்றீங்க? இருபதாம் தேதி நிச்சயத்தை வச்சுக்கலாங்களா? சரிங்க மாமா, பெரியவங்க நீங்க எப்படி முடிவு பண்ணினாலும் எங்களுக்கு அதுல முழு விருப்பம்.
அப்புறம் என்னடா நண்பா, வர இருபதாம் தேதி நிச்சயத்தை வச்சுக்கலாம். எங்க வைக்கலாம் எப்படி வைக்கலாங்கிறதெல்லாம் நீங்க எல்லாம் குடும்பத்துல பேசி எல்லாம் ஒரு முடிவு பண்ணிட்டு ஃபோன் பண்ணி சொல்லுங்க. ஏன்?
சரிடா நண்பா, அதே மாதிரி பண்ணிக்கலாம்.
சரி சரி, அதெல்லாம் அப்புறம் பேசி முடிவு பண்ணிக்கலாம். முதல்ல சாப்பிடுங்க எல்லாரும் வந்து. காலையில் நேரமாகுது, இன்னும் டிஃபன் கூட சாப்பிடல.
ஐயோ இல்லைங்க, நிச்சயம் பேசி முடிவு பண்ணிட்டு அப்புறம் கை நனைச்சிக்கலாங்க. அதுக்கு முன்னாடி எப்படி சாப்பிட்றதுங்க? ஆமாங்க, நிச்சயமெல்லாம் பேசி முடிவு பண்ணிட்டு அப்புறம் கை நனைச்சிக்கலாங்க. அதுக்கு முன்னாடி எப்படி சாப்பிட்றதுங்க?
நம்மளுக்குள்ள என்ன இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம், வந்து சாப்பிடுங்க.
இல்லை இருக்கட்டுங்க, நல்ல காரியம் பண்ண போறோம். சடங்கு சம்பிரதாயம் எல்லாம் கரெக்டாக பண்ணிட்டேன்னு ஆகுங்க.
அதுவும் சரித்தேன், அவங்க விருப்பம் எப்படியோ அப்படியே வந்துட்டு.
சரி நண்பா, நாங்கள் கிளம்புறோம். மற்ற விஷயங்களையெல்லாம் பேசி முடிவு பண்ணிட்டு ஃபோன் பண்ணு. ஏன்?
சரிடா நண்பா.
சரி, அப்போ நாங்கள் போயிட்டு வரோமுங்க.
சரி நண்பா, போயிட்டு வாங்க.
சரி, நாங்கள் போயிட்டு வரோமுங்க.
சரி, நாங்கள் போயிட்டு வரோங்க.
சரி,
சரி, போயிட்டு
சரி, போயிட்டு வாங்க.
போயிட்டு வாங்க.
வாங்க.
என்ன கியூட் பண்டாட்டி, நான் வரட்டுமா?
ம் சரிங்க.
போயிட்டு ஃபோன் பண்ணுறேன். Bye
Bye Karthik.
Malar, I love you D.
போங்க கார்த்திக்.
பாய். அப்பாடா, ஒரு வழியா எனக்கு இருந்த எல்லா பெரிய ப்ராப்ளமும் சால்வ் ஆயிருச்சு. தலைவலியே போச்சுடா சாமி. இந்த நல்ல விஷயத்த பிரியா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லலாம்.
ஹலோ கார்த்திக், என்ன கார்த்திக் இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணியிருக்கேன்?
சாரி பிரியா, தூங்கிட்டியா? டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா?
இல்லை கார்த்திக், எனக்கு எந்த தூக்கம் வருது. நீ சொல்லு கார்த்திக், எதுக்காக ஃபோன் பண்ண?
பிரியா, இப்ப நான் சொல்ற விஷயத்த கேட்டா நீ ரொம்ப சந்தோஷப்படுவ பிரியா.
என்ன கார்த்திக், அப்படி என்ன சந்தோஷமான விஷயம்?
பிரியா, எனக்கு பொண்ணு பார்த்து முடிவு பண்ணிட்டாங்க தெரியுமா பிரியா?
ஆ, உண்மையாவா கார்த்திக் சொல்ற? ரொம்ப சந்தோஷம் கார்த்திக். நான் கூட ரொம்ப பயந்துட்டே இருந்தேன், அம்மா எங்க உனக்கு கம்பல் பண்ணி என்னை கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்களோன்னு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் கார்த்திக்.
பிரியா, எனக்கே ஷாக்கா இருக்குது. பொண்ணு யார் தெரியுமா? எங்க ஆஃபீஸில் மலர்னு ஒருத்தங்க என்னோட பிஏவா இருந்தாங்கல்ல, அவங்க தான் பிரியா. அவங்களோட அப்பாவும் என்னோட அப்பாவும் ஃப்ரெண்டாமா. எனக்கே தெரியாது. திடீர்னு பொண்ணு பார்க்கலான்னு கூட்டிட்டு போய் இவங்க தான் பொண்ணுன்ட்டாங்க பிரியா.
ஓ அப்படியா கார்த்திக், ரொம்ப சந்தோஷம் கார்த்திக். உனக்கு டபுள் சந்தோஷம் போல.
ஆமாம் பிரியா, எப்படியோ நம்மளோட பிரச்சனைக்கெல்லாம் ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைச்சிருச்சு பிரியா. எனக்கு என்கேஜ்மெண்ட் டேட் கூட ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. கண்டிப்பாக அம்மாவும் அப்பாவும் உங்கள் வீட்டுக்கு சொல்கிறதுக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்பாடா, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் கார்த்திக். அத்தையும் மாமாவும் வந்து எங்க அம்மா கிட்ட சொல்லட்டும் கார்த்திக், நான் எப்படா வருவாங்கன்னு எதிர்பார்த்துட்டே இருக்கேன்.
ஆமாம் பிரியா, எப்படியோ எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு கிடைச்சிருச்சு. நீ ஹாப்பியாக போய் தூங்கு. கண்டிப்பாக உன்னோட லவர் உன்னோட தருண் கிட்டவும் சொல்லிடு, சரியா?
சரி கார்த்திக், நான் இப்பவே சொல்ல போறேன். பாய் கார்த்திக்.
ம் பாய் பிரியா. Thank you கடவுளே. எப்படியோ எங்கள் கல்யாணமும் இதே மாதிரி நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சுன்னா ரொம்ப சந்தோஷம்.